அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்றைய 8/5/2025 விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 25ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை. மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9லிருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் 6லிருந்து 7:30 மணி வரை. இன்று அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:54 மேஷலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? அதே போல் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத திடீரென நிறைய கஷ்டங்கள் உங்களுக்கு துன்பங்களாக இருக்குது, நிம்மதி இல்லை அப்படின்லாம் நினைக்கிறீங்களா? மனம் ஒரே குழப்பத்தில் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். பில்லி, சூனியம், ஏவல், வசியம் இது போன்ற விஷயங்களுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்தும் சுமூகமானதாக நடக்கும். இன்று நம்பிக்கை உணர்வு உங்களை வெற்றியினுடைய உச்சத்திற்கு அழைத்துச் செல்லும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பிரகாசமான வளர்ச்சி காணப்படும். பணியிடத்தில் உங்களிடம் மறைந்திருக்கக்கூடிய ஆற்றலை வெளிக்கொணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அன்பையும் காதலையும் வெளிப்படுத்துவீர்கள். உங்களுடைய நண்பர் வீட்டு திருமண விழாவில் கலந்து கொண்டு இருவரும் இனிமையான தருணங்களை கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அபரிவிதமானதாக காணப்படும். பண தேவைகளை உங்களால் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். இது உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி மற்றும் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்மறை விளைவுகளை தடுக்க இது எந்த செயலையும் தொடங்குவதற்கு முன் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய இலக்குகளை அடைவதில் தாமதங்கள் காணப்படலாம். நற்பலன்கள் காண்பதற்கு பொறுமை மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் ஏதுவான சூழ்நிலை இருக்காது. பணிகள் அதிகமாக காணப்படலாம். பணிகளை திட்டமிட்டு ஒழுங்கமைப்பது மிகவும் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று கவனமற்ற வார்த்தைகளின் காரணமாக உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். விஷயங்களை லேசாக எடுத்துக்கொண்டு உங்களது துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று திருப்திகரமானதாக இருக்காது. கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. கண்களில் எரிச்சல் ஏற்படலாம். தகுந்த மருத்துவம் மேற்கொண்டால் நலத்தோடு இருக்க முடியும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகள் குறைந்து காணப்படுகிறது. உங்களுடைய இலக்குகளை அடைய நினைத்தாலும் அதனை செய்து முடிப்பதில் பல கடினங்களை எதிர்கொள்ள நேரிடலாம். சோதனையான இந்த தருணத்தில் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு அவ்வளவு எளிதாக கிடைக்காது. பணிகள் முடிக்கப்படாமல் நிலுவையில் இருக்கலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தலாம். பணியில் மந்த நிலை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் அமைதி இழந்து காணப்படுவீர்கள். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சிக்கு இது சாதகமான நாள் அல்ல. குழந்தைகளுடைய நலனுக்காக செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மன உளைச்சல் காரணமாக நீங்கள் அமைதி இழந்து காணப்படுவீர்கள். இது உங்களது ஆரோக்கியத்தை சற்று பாதிக்கலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். சமநிலையான அணுகுமுறை காணப்படலாம். நீங்கள் சரியான முடிவுகளை எடுப்பீர்கள். இன்று அமைதியையும் திருப்தியையும் உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களது திறமைக்காக மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். பணியின் போது தனித்துவமான திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சேர்ந்து இன்றைய நாளை கழிப்பீர்கள். இருவரும் சேர்ந்து நண்பர் வீட்டு விழாவிற்கு செல்வீர்கள். இதனால் இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். பணம் சேமிக்கக்கூடிய நிலையில் இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பூரணமான ஆரோக்கியம் காணப்படுகிறது. உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணப்படும் நாளாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு அவ்வளவு எளிதாக கிடைக்காது. எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன் யோசித்து எடுக்க வேண்டியது நல்லது. அவநம்பிக்கை மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வை தவிர்க்க வேண்டியது சிறப்பு. பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமைகள் அதிகமாக காணப்படும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க நீங்கள் சிறப்பான முறையில் திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நல்ல புரிந்துணர்வை உங்களால் பராமரிக்க இயலாது. எரிச்சலான உணர்வை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு குறைந்து காணப்படுகிறது. அதிக செலவுகள் இருக்கும் காரணத்தால் போதிய அளவு பணமே சேமிக்க இயலாது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். பிரார்த்தனையில் ஈடுபடுவதன் மூலமாக இதனை சமாளிக்கலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டமான சூழ்நிலை காணப்படுகிறது. ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலமாக இந்த சூழ்நிலையை நீங்கள் சமாளிக்கலாம். செயல்களில் மும்முரமாக ஈடுபட்டு சவால்களை சமாளிக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அகந்தை போக்கை காட்டுவதை தவிர்ப்பது நல்லது. உறவின் நல்லிணக்கத்தை பேண கவனமான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் நிலுவையில் இருக்கலாம். சுமூகமான பலன்கள் கிடைக்க நீங்கள் சிறந்த யுக்திகளை கையாள வேண்டும். பணிகளை கவனமாக செய்து முடிக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவும் செலவும் இணைந்து காணப்படுகிறது. பணத்தை கையாளும் போது அதிக கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மிதமான ஆரோக்கியம் காணப்படுகிறது. சளி தொல்லை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
thulam ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனுகூலமானதாக இருக்காது. இன்று அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்க வேண்டியது அவசியம். இன்றைய ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகளை சமாளித்து நடந்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. கவனம் மிகவும் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த நீங்கள் முயல வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அனுகூலமானதாக இருக்காது. கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம். இதனால் அதிருப்தி நிலவலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டத்தோடு காணப்படுவீர்கள். அது உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். இன்று உடல் நலத்தை காக்க பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் நல்லது மற்றும் மந்திர உச்சாடனம் செய்வது மிகவும் சிறப்பானது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உறுதியான நாளாக அமைகிறது. நம்பிக்கையோடு எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் உங்களது வளர்ச்சிக்கு உதவும். நீங்கள் இன்று உறுதியுடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றம் காணப்படுகிறது. சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள். செயல்திறனுக்கு பாராட்டு பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நம்பிக்கையான நேர்மறையாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு பராமரிக்கப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் தேவையை விட அதிகமானதாக இருக்கும். பணத்தை சேமித்து பாதுகாப்பை அதிகரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்புடன் இருக்கும். நேர்மறை எண்ணங்களில் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கையான நாளாக அமைகிறது. இலக்குகளை அடைய இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பாதுகாப்பான நிலையில் இருப்பீர்கள். சிறந்த செயல்திறனுக்கு நற்பெயர் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் உங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். துணையிடத்தில் நல்லுறவை ஏற்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கலாம். நிதிநிலையில் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க ஏதுவான சூழ்நிலை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். வளர்ச்சியில் இன்று சில இடையூறுகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். விவேகமாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகளை கவனத்தோடு ஆற்ற வேண்டும். அதிக பணிகள் காரணமாக தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசும்போது அதிக கவனம் தேவை. மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள இது மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம். பண வரவிற்கான அதிர்ஷ்டம் குறைவு. போதிய அளவு பணம் கையில் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. தியானம் மற்றும் யோகா மேற்கொள்வது உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் அதிக கவனம் தேவை. எதிர்மறை உணர்வுகளை தவிர்க்க வேண்டும். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் அமைதியை அளிக்காது. சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் இடையூறுகள் காணப்படலாம். இது உங்களது பணிக்கு அங்கீகாரம் கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். கவனமற்ற வார்த்தைகளை துணையிடத்தில் உதிப்பீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கும். அத்தகைய வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை அனுகூலமானதாக இருக்காது. தேவையற்ற வீணான செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். இலக்குகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். நல்ல வளர்ச்சி காணப்படும். பணியை பொறுத்தவரை பணிகளை இடையூறு இன்றி ஆற்றுவீர்கள். பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு இது மகிழ்ச்சியை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நல்லுறவை கொண்டிருப்பீர்கள். இனிமையான வார்த்தைகளை பேசுவீர்கள். வெளியிடங்களுக்கு சென்று வர திட்டமிடுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். நிதி நிலைமை இன்று சிறப்பானதாக காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் நலத்தை சிறந்த முறையில் பராமரிப்பதால் இன்று சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது? இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.